அந்த தாக்குதல் சம்பவமே வந்து நிச்சயமாக ஒருத்தன் பீய வர்றான்னு வைங்க, இப்படி பேசும்.
ம். ம்.
ஒருத்தன் மலத்தை வர்ற படியில இருக்கிறான். அந்த விஷயம் அவனுக்கு தெரியும்ல.
ம்.
அப்பேற்பட்ட உண்மையாக வேலை செய்கிறவன் போய் இன்னொருத்தன் வீட்டில் மலத்தை கொண்டு வானா?
அவமானப்படுத்திட்டாங்க துப்புரவு பணியாளர்கள்னு சொல்றாங்க.
அதுதான் சார். யார அவமானப்படுத்திட்டா அவன் ஆல்ரெடி பிஎல்எம்ஏ போடுவானா?
துப்புரவு பணியாளர்கள் ம்.
டிகே இளங்கோன்னு சொல்றாரு, எல்லாம் இங்க இருக்கிற அருந்ததியர் செக்கிலியரை வெளியே போகணும் வெளியே போகணுன்றாங்க. அவங்க தான் இங்க இந்த நாட்டில் தூய்மை பணி செஞ்சுங்கிறான். அவங்க இந்த தமிழ்நாட்டை விட்டு போயிட்டா நாரிடும் வெளிப்படையா டிகே சொன்னாரு. என்ன புடுங்கினானுங்க இவங்க? உங்களுக்கு தெரியும் சவுக்கு சங்கர் என்ன நபர்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
அப்ப இந்த நபர் தான் நீ பிய ஊத்துவ, அப்படித்தானே? என்ன பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கரையும் அவங்க அம்மாவையும் கொன்னு இருக்கலாம். இவங்க இதுவரை கொன்னு இருக்கலாம். நீங்க வந்து உங்களுக்கு எதிராக பேசுறவங்களை கொன்னுடலாம். கொன்னுட்டா என்ன பண்ணுவேன்? எத்தனை பேர் கொல்லுவேன்? எல்லாத்தையும் வந்து இயற்கை பார்த்து கொண்டுதான், மக்கள் பார்க்கறவங்க கூட நான் சொல்ல மாட்டேன், இயற்கை பார்த்து கொண்டு தானே இருக்கும். Just like 10,000 boys.
Selva Perunthagai மீது வந்து இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அதாவது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கும் செல்வ பெருந்தகைக்கும் சம்பந்தம் இருக்குல்லாம் சொல்றாரு.
அட விடுங்க சார், சார் வேற என்ன கேளுங்க சார். ஆம்ஸ்ட்ராங் கொலை பற்றி நம்ம எதுக்கு பேசணும்? நான் பேசாத பேச்சு கிடையாது, நான் வைக்காத எவிடன்ஸ் கிடையாது. அதை பிஎஸ்பிக்காரனே பேச மாட்டான். அப்புறம் நம்ம என்ன பேச? நான் நீங்கள் அந்த 15வது நாள் நினைவில் ஒரு மனுவை படிக்கிற ஒரு 4 வேலிட் பாயிண்ட்டை சொல்கிறேன்.
புரியுது.
ஒருத்தன் இந்த பாயிண்ட் வேலிட் பாயிண்ட்டு, இது வந்து ஏன் வந்து அரசு தன் கவனத்தில் எடுத்துக்கல, இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிஸ் ஏன் இதை பார்க்கல, ஒருத்தன் பேசலை சார் பிஎஸ்பியில்.
ம். ம். சவுக்கு சங்கர் இந்த விவகாரம் பார்த்தீங்கன்னா, துப்புரவு பணியாளர்கள் தான் செஞ்சாங்கன்னு பல பேர் சொல்லி வந்தாங்க. ஆனா நேத்து துப்புரவு பணியாளர்கள் அந்த சங்கம் வந்து எங்களுக்கும் அந்த சம்பவத்துக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லைன்ற மாதிரி பேசியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஆமாம், அந்த இன்டர்வியூ நானும் பார்த்தேன்.
ம்.
அந்த தாக்குதல் சம்பவமே வந்து நிச்சயமாக ஒருத்தன் வர்றான்னு வைங்க, இப்படி பேசும்.
ம். ம்.
ஒருத்தன் மலத்தை வர்ற படியில இருக்கிறான். அந்த விஷயம் அவனுக்கு தெரியும்ல.
ம்.
அப்பேற்பட்ட உண்மையாக வேலை செய்கிறவன் போய் இன்னொருத்தன் வீட்டில் மலத்தை கொண்டு வானா? கொட்டானா அவன் மனுஷனா?
இல்ல, அவமானப்படுத்திட்டாங்க துப்புரவு பணியாளர்கள்னு சொல்றாங்க.
அதுதான் சார். யார அவமானப்படுத்திட்டா அவன் ஆல்ரெடி பிஎல்எம்ஏ போடுவானா?
துப்புரவு பணியாளர்கள் ம்.
என்ன அவமானப்படுத்தினாரு? இதை காட்டுங்க. டிகேஎஸ் இளங்கோன்னு சொல்கிறாரு, எல்லாம் இங்கே இருக்கிற அருந்ததியர் செக்கிலியரை வெளியே போகணும் வெளியே போகணுன்றாங்க.
ம்.
அவங்க தான் இங்கே இந்த நாட்டில் தூய்மை பணி செஞ்சுங்கிறான். அவங்க இந்த தமிழ்நாட்டை விட்டு போயிட்டா நாரிடும்
சொல்றாங்க.
வெளிப்படையாக டிகேஎஸ் சொன்னார்.
ம்.
என்ன செக்கிலெல்லாம் போயிட்டானா ஊர் நார் எவன் பிஎல் தானே அர்த்தம் அதுக்கு.
ம்.
என்ன பிடுங்கினானுங்க இவங்க? அதால் சவுக்கு சங்கர் தாக்குதலில் அது வேற ஒரு அரசியல் சார். அது அதில் நேரடியாக அரசு சம்மந்தப்பட்டிருப்பதா நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கரையும் அவங்க அம்மாவையும் கொன்று இருக்கலாம் இவங்க.
ஓ!
இதை விட கொன்று இருக்கலாம். அதை கொன்னுட்டா கூட சார், அது அந்த ஜஸ்ட் ஈவன் அந்த அந்த சம்பவம் நடக்கிற டைமிங் தான், அரை நிமிஷமோ ஒரு நிமிஷமோ.
ம்.
இன்னைக்கு சவுக்கு சங்கரின் தாயார் தான் கடைசி காலம் தான் கண்ணை மூடுகிற வரை அந்த அம்மா பி வாசத்தை உணர்வார்கள்.
கண்டிப்பா.
எவ்வளோ பெரிய கொடுமை இது.
ம்.
அதை விட கொண்டு இருக்கலாமே.
ம்.
இப்போ சவுக்கு சங்கர் சொல்கிறார்ல, ஏம்பா ஏம்பா இதெல்லாம் நமக்கு அப்படின்னா அது என்ன வேதனை அது?
ம். அவர் சொல்றாரு சார், நான் தோத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, சமூகத்தின் தோல்வின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
அதுதான்.
ம்.
அப்போது உங்களுக்கு தெரியும் சவுக்கு சங்கர் என்ன நபர்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
அப்போ இந்த நபர்னா நீ பிய ஊற்றுவ, அப்படி தானே?
ம்.
அப்போ திருநெல்வேலியில் வந்து ஒருத்தர் 2 பேர் வந்து ஆற்றுல குளிச்சுட்டு வந்தான், அவனை பிடிச்சி என்ன சமூகம்னு கேட்ட பிறகு ஒன்றும் கிடச்சான். அவனுக்கும் இவங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது?
ம்.
இது எப்படி அலோவ் பண்ண முடியும்? ஏன் எங்கள் சமூகம்னா அப்படியே பிஏ மூத்திரம் இது சம்மந்தமான அட்ராசிட்டி நீங்கள் பண்ணுவீங்க, நாங்கள்லாம் வாயை மூடின்னு ஐயா சாமின்னு அப்படின்னு இருக்கணும்.
ம்.
அதெல்லாம் காலெல்லாம் மாறி போச்சு.
ம்.
நீங்கள் வந்து உங்களுக்கு எதிராக பேசுறவங்களை கொன்னுடலாம். கொன்னுட்டா என்ன பண்ணுவேன்? எத்தனை பேர் கொல்லுவேன்?
ம்.
எல்லாத்தையும் வந்து இயற்கை பார்த்து கொண்டு தான், மக்கள் பார்க்குறாங்க கூட நான் சொல்ல மாட்டேன், இயற்கை பார்த்து கொண்டு தானே இருக்கும்.
ம். புரியுது.
ஜஸ்ட் லைக் 10,000 பாய்ஸ் ஷூவை காமிச்சு சொன்னார் ஒருத்தர், ஷூக்குள்ளே போட்டு நசுக்கிடுவேன்னாரு.
ம். ம்.
காலம் அதற்கு காட்டுச்சு.
ம்.
அதால் பார்த்துங்க, ஓவராக வந்து இதெல்லாம் வந்து சார் நான் உண்மையாக சொல்கிறேன், அவர் வேறு ஏதாவது பண்ணியிருந்தா கூட நான் வந்து சரி அவங்களுக்கு ஆத்திரம் ஏதோ இதெல்லாம் ரொம்ப
ம். புரியுது.
அந்த அம்மா மனநிலையிலேருந்து நின்று பாருங்கள். சங்கர் கூட விடுங்க சார், சங்கர் பேசுறதெல்லாம் நமக்கு வந்து எல்லாம் 100% கரெக்டா அப்படிலாம் இல்லை.
ம். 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 ம்.
ஒரு அம்மா, அந்த அம்மா என்ன பண்ணுச்சு? சங்கர் சங்கர் இதை பேசு சங்கர்ச்சாது.
ம். இல்ல அவங்களே கூட அதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க போல. இந்த மாதிரி அவங்க உங்களுக்கு நல்லதுக்கு தான் பேசினாரு அவரு அப்படின்னு.
சார் யாரோ ஒரு பெண் சார், சங்கர் அம்மான்றது விடுங்க சார், ஒரு வயதான பெண்மணி
ம்.
ஒத்துப்பியா? அவன் அவன் வீட்டில் நடந்தால் அதை ஏற்றுக்குமா?
ம்.
அதால் இதெல்லாம் வந்து நம்மளால் டாலரேட்டே பண்ண முடியாது சார்.
ம்.
நம்ம ஆனால் எனக்கு தெரிஞ்சது முதல்வருக்கு தெரிஞ்செல்லாம் நடக்குமா? நான் அடிக்கடி சொல்லத்தான், ஒன்றுமே நம்ம தலைவருக்கு தெரிய மாட்டேங்குது.
புரியுது. சார்.
தெரிஞ்சிருந்தால் இதை அலோவ் பண்ண மாட்டாருன்னு தான் நானும் நினைக்கிறேன்.
ம். செல்வ பெருந்தகை மீது வந்து இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அதாவது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கும் செல்வ பெருந்தகைக்கும் சம்பந்தம் இருக்குல்லாம் சொல்றாரு.
ஆனால் விடுங்க சார், சார் வேறு எதனா கேளுங்க சார்.
ம்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை பற்றி நம்ம எதுக்கு பேசணும்?
ம்.
நான் பேசாத பேச்சு கிடையாது, நான் வைக்காத எவிடன்ஸ் கிடையாது.
ம்.
அதை பிஎஸ்பிக்காரனே பேச மாட்டான், அப்புறம் நம்ம என்ன பேசு?
ஓ!
நான் நீங்கள் அந்த 15வது நாள் நினைவில் ஒரு மனுவை படிக்கிற ஒரு 4 வேலிட் பாயிண்ட்டை சொல்கிறேன்.
புரியுது. ம்.
ஒருத்தன் இந்த பாயிண்ட் வேலிட் பாயிண்ட்டு, இது வந்து ஏன் வந்து அரசு தன் கவனத்தில் எடுத்துக்கல, இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிஸ் ஏன் இதை பார்க்கல, ஒருத்தன் பேசலை சார் பிஎஸ்பியில்.
ம். ம். ம்.
என்ன சார் உங்களுக்கு அப்போ ஆம்ஸ்ட்ராங்குக்கு அப்போ என்ன தொடர்பு?
இல்ல பிஎஸ்பி தான் பேசணுமா என்ன? அப்படிலாம் இல்ல இல்ல. யார் வேணாலும் அதை பேசலாம்ல.
யார் வேணாலும் பேசலாம், நான் பேசலாம், பேசலாம், கடமை இருக்குது, பேசணும்.
ம். ம். ம்.
நீ பேசணும்ல, உனக்கு அந்த கடமை இல்லையா?
ம்.
உன் தலைவன் தானே. இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் படத்தை பொறுத்தானே நீங்கள் பிஎஸ்பி 2ஆ 3ஆ என்னவோ எல்லாருக்குமான தலைவர் ஆம்ஸ்ட்ராங் தானே சொல்கிறீங்க, ஏன் உங்களுக்கு அவ்வளோ பயம்?
ம். ம்.
சரி, இன்னைக்கு சவுக்கு சங்கர் நேரடியாக ஒரு சிலை குற்றம் சாட்டுகிறார்.
ம்.
பிஎஸ்பி அதோட ஸ்டாண்ட் என்ன சொல்லுங்க பாப்பா வெளியில். ஆனால் அது ஒரு நல்ல கட்சி. அதாவது சார், நீங்களாம் கன்சிராம்லாங்க தமிழ்நாட்டில் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. நான் நேரடியாக பார்த்துருக்கேன்.
ம். ஓ.
அவரோடு கை குலுக்கியிருக்கிறேன்.
ம்.
அந்த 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 பரிசத்தை நான் தொட்டு இருக்கிறேன்.
ம்.
அதில் ஒரு சக்தி இருப்பதை நான் உணர்ந்திருக்கிறேன்.
ஓகே.
கன்சிராம் பேசுகிற போது ஆங்கிலமே தெரியாதவன், ஆங்கில வாடையே இல்லாதவனுக்கு ஆங்கிலம் புரியும்.
ஓ.
அப்படி பேசுவார்.
ம்.
நான் அதால் தான் நான் எல்லா பெரும்பாலான இடங்களிலும் நான் வந்து கன்சிராமை தூக்கி நிறுத்துவேன். அது வந்து ஒரு மிகப்பெரிய உயரிய கோட்பாடு.
ம்.
கன்சிராம் கேட்குறாங்க, நீங்கள் எப்படி ஜெயிச்சிங்க? அம்பேத்கர் என்ன சொன்னாரோ அதை ஒரு புள்ளி கமா கூட மாற்றாமல் அதை நடைமுறைப்படுத்தினேன், நான் வெற்றி பெற்றேன்றார்.
ம். ம். புரியுது.
அப்படி இருக்கும்போது இன்றைக்கி அவங்களே பேச மாட்றாங்க, நான் பேசினாரு.
ம். செல்வ பெருந்தகை மீது அப்படிப்பட்ட குற்றச்சாட்டு வைக்கிற அளவுக்கு அவரு அந்த அளவுக்கு கீழே இறங்கி போவாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
உங்களுக்கு என்ன சார் பதில் வேணும் இப்போ சொல்லுங்கள், என்ன பதில் வேணும்னு சொல்லுங்கள்.
ம். செல்வ பெருந்தகை அப்படி பண்ணுவாருங்களா?
உங்களுக்கு என்ன பதில் வேணும்?
எல்லாத்துக்கும் செல்வ பெருந்தகை தான் காரணம்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் திரும்ப திரும்ப சொல்றது தனிப்பட்ட பகைன்ற மாதிரி.
அது சவுக்கிட்ட போய் கேளுங்க. நான் ஒரு தடவை செல்வம் அவர்கள் வந்து அந்த நிகழ்வில் வந்து என்னை பார்த்துட்டு, என்ன பொதுவாக என் கூட நல்லா இருப்பார்.
புரியுது. ம்.
பொதுவாக எங்கள் அண்ணன் திருமாவளவனை தவிர மிச்சம் எல்லா அம்பேத்கர் இயக்க தலைவர்களும் என் கூட நல்லா தான் இருப்பாங்க.
சரி.
என்னை எல்லாருக்கும் பிடிக்கும்.
ம்.
செல்வம்லாம் பார்த்தோன்னா ரொம்ப நேரம் என்கிட்ட பேசுவார். அந்த இதில் வந்து என்னை பார்த்துட்டு பார்க்காம போயிட்டார்.
ஓ.
நான் அதை இந்த மாதிரி ஒரு யூடியூப்பில் கேள்விப்பட்டாங்க, அடையாங்க அவர் ஏற்கனவே என்னை பார்த்துட்டு பார்க்காம போகிறார், திரும்ப திரும்ப அதை கேட்டு ஏங்க என் வாயை கலறீங்க அப்படின்ட்டான்.
ம்.
மறுநாள் எனக்கு ஃபோன் பண்ணுறார், தம்பி நான் எப்படி மூர்த்தி என்னை பற்றி உனக்கு தெரியாதா, நம்ம எவ்வளோ நாள் பழக்கம், நான் வந்து அப்படி போவேனா அப்படிலாம் பேசினார்.
ம். ம்.
அப்படிலாம் என் மனசில் தோணுச்சு நான் சொன்னேன்.
ம்.
அதால் நம்ம என்ன சொல்கிறது, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்கு என்பது முதற் கோணல் முற்றும் கோணல்வாங்கல்ல, அது மாதிரி அது கோணலாகவே ஆரம்பிக்கப்பட்டது, கோணலாகவே போய் முடியும்.
ம். புரியுது. ம். புரியுது. வேல்முருகன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா போன வாரத்துல முதல்வர் இடத்துலயும் சபாநாயகர் இடத்துலயும் கோச்சுட்டு வெளியே வந்தவர் இன்னைக்கு சொல்றாரு, முதல்வர் என்னை அழைத்து ஆறுதலாக பேசிவிட்டார் அப்படின்னு சொல்றாரு. அவருடைய செயல்பாடுகளை எப்படி பாருங்க?
திராவிடம் எதையும் செய்யும் சார். நான் அது மேடையில் பேசுனது இப்போ சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன்.
ம்.
திராவிடம் எந்த அளவுக்கு கொண்டாலும் ஏறும், எந்த அளவுக்கு கொண்டாலும் இறங்கும்.
ஓ.
தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்கு எதை வேண்டுமானாலும், புரியுதா, எதை வேண்டுமானாலும் திராவிடம் செய்து தன்னை தக்க வைத்துக் கொள்ளும்.
ம். ம். ம்.
வேற என்ன பதில் இருக்குது?
புரியுது. இபிஎஸ் அவர்களும் அமித்ஷா அவர்களும் நேற்று டெல்லியில சந்திச்சிருக்காங்க, பல விஷயங்கள் பேசியிருக்காங்க, சில கண்டிஷன் போட்டிருக்காங்கலாம் சொல்றாங்க. அது இல்ல ஊடகங்கள்ல நிறைய பேசியிருக்காங்க.
கண்டிஷன் பண்ணும்போது நீங்கள் கூட இருந்தீங்களா? இல்லை பேசுகிறவெல்லாம் கூட இருந்தானா?
ம்.
இவங்களுக்கு எதையாவது போய் நோண்டணும். இன்னும் தேர்தலுக்கு வந்து இன்னும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருக்குது
ம்.
சார். எல்லாருமே கட்சி நடத்துறது seeman.
ம்.
நான் நேற்று கூட seeman இதுதான் பேசியிருந்தேன்.
ம்.
எல்லாரும் கூட இன்னும் இந்த மாதிரி யாரும் seeman அண்ணன்கிட்ட பேசுனதில்லை.
ம்.
அவரும் டக்குன்னு ஏதாவது கோபமாயிட்டார்.
ஆமா.
ஒன்றுமே நீ சொல்கிறதுக்காக ஒரு பொறுமையாக குழந்தை குழந்தை பிள்ளை மாதிரி விளக்கம் சொல்லி நேக்கிறாரு, ஆனால் நீ திரும்பி திரும்பி அதையே வலியுறுத்திடுனாங்க. இல்லைங்க, ஜனங்க என்ன பேசுகிறாங்கன்றதை வந்து அண்ணங்கிட்ட கடத்தணும்ல.
அது நம்ம கடமை நமக்கு இருக்குல்ல.
இல்ல நீங்களும் கூட்டணிக்கு போக சொல்லி அவருக்கு வலியுறுத்துனீங்களா?
இல்லை அப்படிலாம் ஏங்க அதை ஏங்க சொல்கிறீங்க? நான் ஜனங்களோட பார்வையை நான் அவர்கிட்ட சொன்னேன்.
ம். ம்.
அப்போது பொதுவாக இப்போ இந்த மாதிரியான கட்சிகள் வந்து அண்ணனை தவிர மற்றவங்க கட்சி நடத்துறது எதுக்கு?
அதிகாரத்துக்கு வரணும்.
கட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கு கட்சியில் இருக்கிறவர்கள் அதிகாரத்தை நோக்கி போகணும்.
ம்.
அதிகாரத்தில் இருந்தால் தான் அதில் இருக்க முடியும், கட்சி நடத்த முடியும்னு அவங்க எண்ணிக்கை. அதால தேர்தல் என்பது இப்போ எங்கள் அண்ணா திருமாவளவன் கூட சொல்லுவார்ல, கொள்கை வேறு கூட்டணி வேறு, இது தேர்தல் கூட்டணி அப்படின்னார்ல.
ம். ம்.
அதால் அவங்கவுங்க தன்னை கட்சியை நிலைநிறுத்துறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க.
ம்.
அது என்ன, அதில் என்ன இருக்குது, அதில் என்ன இபிஎஸ் பண்ணால் என்ன பெரிய தப்பா?
புரியுது.
அப்புறம்
நேத்து நீங்க பேசுறப்ப அந்த வீடியோ பார்த்தோம். அதுல வந்து நீங்க பாக்குறப்ப சாகுல் அமித் அவர்கள், அதுக்கு முன்னாடி தடா சந்திரசேகர் அவர்கள், அவருங்க பேசுறப்பதான் seeman அவர்கள் வந்து இவ்வளவு உன்னிப்பா உட்கார்ந்து பொறுமையா பதில் சொல்லக்கூடிய அந்த தன்மையை நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறமா கட்சியில யாருக்குமே அந்த அளவுக்கு அவரு உட்கார்ந்து பேசுனது இல்லை. இப்ப நீங்க அந்த மரியாதையை எப்படி எதிர்பார்க்குறீங்க?
சார் நான் சாருங்க, நான் ஒன்று seeman அவர்களுக்கும் எனக்கும் சில சிமிலாரிட்டி இருக்குது.
ம்.
seeman டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டுருவார், நானும் அப்படித்தான்.
ம். ம்.
seeman கண்ணாமண்ணான்னு வார்த்தையை கடாசிடுவார், நான் அதுபடி அதுக்கு மேலே ஒரு படி.
ம். ம்.
அப்போ ஒரு சேம் வேவ் லென்த் உள்ளவங்க இயல்பாக இருப்பாங்கல்ல.
ம். புரியுது.
எல்லாரும் <clears throat> சீமானை ஒரு தலைவராக பார்ப்பாங்க, நான் எங்கள் அண்ணனா உரிமையாக.
ம்.
நமக்கு ஒன்றும் அப்படி இதாக, அதாவது எப்படி தடுத்து தடுத்து மறைச்சி மறைச்சி முழுங்கி முழுங்கி பேச வேண்டிய அவசியம் இல்லை.
புரியுது.
நான் யாராக இருந்தால், நான் எம்மன்கிட்டே அப்படி தான் பேசுவேன், அவர் ஐயா கிட்டே அப்படி தான் பேசுவேன், சீமான்கிட்ட அப்படி தான் பேசுவேன்.
ம்.
எனக்கு நெருக்கமானவர்கள் யாராக இருந்தாலும் சரி, நான் அந்த அந்த உரிமையோடு நான் பேசுவேன்.
ம்.
அதுவும் அவங்க ஒன்றும் அதில் ஒன்றும் வணிக நோக்கம்லாம் இல்லைல்ல, இயல்பாக பேசுகிறோம்.
புரியுது, புரியுது. ம்.
அதனால் அண்ணன் அப்படியே குழந்தை மாதிரி அப்படி.
புரியுது.
நானே நேற்று நினச்சேன், சரி இவ்வளோ நேரம் அவர்கிட்ட இது பேசிட்டு கூடாதோன்னு.
ம். <laughs> ம்.
சரி இருந்தாலும் வந்து சில விஷயங்கள் வந்து டைரெக்டாக அவருக்கு தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம்.
தெரிஞ்சாலும் அதை அங்கே கடத்துறதுக்கு கொஞ்சம் அச்சம் இருக்கும். அவர்கிட்ட இருக்கிற சிறப்பு பாருங்க. நேற்று நான் அவர்கிட்ட பாரதி ராஜா அவர்கள் மகன் மறைவில் இருக்கேன், அவர் அண்ணன் வராருன்னு சரி ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு போவோம் அண்ணன் வராருன்னு சொல்லிட்டு பார்த்தா அவர் 2 மணிக்கு என்னமோ வந்தார், அப்படியே அங்கேயே உட்காந்துட்டார்.
மனோஜ் அவரோட நினைவு நாள். ம்.
நான் அப்புறம் ரொம்ப நேரம் நடிகர்ல அவங்க இவங்கெல்லாம் வந்தாங்க, எல்லோரும் ஒன்றா பேசியிருந்தோம். நான் கேட்டேன், என்ன நீங்கள் என்ன வீட்டுக்கு போயிட்டு வருவீங்களா இல்லை எப்படின்னா, இல்லை இல்லை 4:30 மணிக்கு இங்கேருந்து கிளம்புறாங்க, அப்படியே நான் இருந்துருவேன்னாரு. சரிண்ணே நான் ஒரு ஜிகே மணி அவரை பார்க்க போனோம், இந்த மாதிரி இந்த 100 ரூபா சம்பளம் சம்மந்தமாக அந்த ஆட்கள்லாம் வெளியூர்லேருந்து வந்துட்டாங்க, நான் அவரை பார்க்க போனோம் 2 மணிக்கு எனக்கு வர சொன்னார், மணி இங்கே 2 ஆயிடுச்சு, முன்ன பின்ன ஒரு அரை மணி நேரம் பிரச்சனை இல்லை, நான் போயிட்டு வந்துடுறேண்ணே அப்படின்னா.
ம்.
சாப்பிட்டு போங்களேண்ணா. இல்லைண்ணே டைம் ஆகுது, அதுக்குள்ளே அவர் எங்கன்னா போயிட்டாருன்னா எங்கேயும் வெளியே போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு நேராக போயிட்டுங்க.
ம்.
போயிட்டு அந்த ஜனங்களை வச்சு எல்லாம் பேசிக்கிச்சு. அவர் மணி அண்ணனும் நல்லா பரிவாக கேட்டுக்கின்னு எல்லாத்துக்கும் நம்பர் கொடுத்து ஏதாவதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்லாம் ஒரு எம்எல்ஏ அந்த மாதிரிலாம் கொடுக்க வேண்டிய பார்த்துருப்பேன்.
ம். ம். புரியுது.
கவுன்சிலர் பண்ணுற கதிக்கு இது ஒரு பாமகவின் கௌரவ தலைவர் அவர் எல்லாத்தையும் இயல்பாக கொடுத்துட்டு போயிட்டார்.
ஆமா. ம்.
நான் திரும்பி நேராக பெசன்ட் நகர் சுடுகாட்டுக்கு வரேன், எரிமேலிக்கு வரேன்.
ம்.
நான் வந்தவொடனே அண்ணங்கிறாரு, அப்புறம் என்னென்னா அந்த அவர் போன வேலை என்னென்ன ஆச்சு, அந்த என்ன சொன்னார்?
ம்.
ஆமாண்ணா நல்லா பேசினார். சரிண்ணா நீங்கள் அதை எனக்கு அமுச்சு விடுங்க, நான் அது என்னன்னு பார்த்துட்டு நான் என்னால் முடிஞ்சதால் நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் திரும்பி காரில் ஏறி போகும்போதும் ஏன்னா அதை மறக்காமல் பக்கத்தில் அனுப்பிச்சிருங்க.
ம். ம்.
இதெல்லாம் நம்ம வந்து சாதாரணமாக மற்றவங்கெல்லாம் எதிர்பார்க்க முடியாதுங்க.
புரியுது.
அப்போது நாம் அந்த மாதிரி ஒரு உண்மையாக ஒருத்தருக்கு நம்ம அப்படி தானே இருந்தாகணும்.
புரியுது.
அதெல்லாம் சொல்கிறேன்.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.